Hi friends, welcome back to One Stop Tamil channel. உங்கள் எல்லாரையுமே One Stop Tamil சேனலுக்கு welcome பண்ணிக்கிறேன். எல்லாருமே நியூ இயர் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே நியூ இயர் செலிப்ரேட் பண்ணணும். இந்த வாட்டி கேக் வந்து வெளியே கடையிலலாம் வாங்கி கட் பண்ணலை, அத்தை வீட்டிலையே சிம்பிளாக ஒரு கேக் பண்ணி கொடுத்தாங்க. அந்த கேக்கை தான் நாங்கள் கட் பண்ணோம். அடுத்து கோயிலுக்கு போயிருந்தோம். அதுவும் ஒரு ஃபேமஸான கோயிலுக்கு போயிருந்தோம். அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்.
Happy New Year. Happy New Year to all.
Happy new year.
Happy New Year.
Happy new year.
உங்களுக்கு நைஃப் எடுத்துட்டு வாங்க.
சரி.
பாடி
பன்னெண்டு மணிக்கு எங்கள் ஐயாவை எழுப்பி விட்டு.
எங்க மாமா பாருங்க, எங்க One Stop Tamil channel சொல்லுங்க தே, சொல்லுங்க.
மணிக்கு
One Stop Tamil channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
என்ன நியூஸ்ல இத ரேடியோல நியூஸ் வாசிக்கிற மாதிரி இருக்கு.
அப்ப எப்படி சொல்லணும்?
இனிய புத்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
முதல்ல அப்புறம் சொல்லிடுறேன்.
ஆ One Stop Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில
சரி, ஹாப்பி நியூ இயரே சொல்லிடுவோம் பேசாம.
ஆ
Happy New Year.
One Stop Tamil நேயர்
One Stop Tamil நேயர்கள் அனைவருக்கும்,
மேயரா? Mayor mayor
One Stop Tamil நேயர் அனைவருக்கும்
Tamil நேயர்கள் அனைவருக்கும்
மேயர்.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து.
என்னோட பையன் வந்து அவங்க ஆச்சிக்கிட்ட நியூ இயருக்கு நைட்டு கட் பண்ணுறதுக்கு சாக்லேட் கேக் வாங்கி தாங்க அப்படின்னு கேட்டிருந்தான். ஆனால் எங்கள் அத்தை உடனே கடைக்கு போயிட்டு எட்டு பாக்கெட்டு ஓரியோ பிஸ்கட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு பிஸ்கட்டெல்லாம் வேண்டாம், கேக்கு தான் வேணும் அப்படின்னா, நான் இந்த பிஸ்கட்டை வச்சு தான்டா உனக்கு கேக்கே பண்ணி தர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்கட் பேக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணி பிஸ்கட்டுக்கு சென்டரில் வந்து க்ரீம் இருக்கும், அதை தனியாக செப்பரேட் பண்ணிவிட்டு இந்த பிஸ்கட்டை தனியாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இந்த பவுடர் பண்ணின பிஸ்கட் பவுடருக்கு கூட கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாங்க. பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் போட்டால் தான் கேக்கு உப்பலாக வரும் அப்படின்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணாங்க. அடுத்து ஏற்கனவே பாலை காய்ச்சி ஆற வச்சுருந்தாங்க. அதில் ஒரு டம்ளர் பால் எடுத்து இந்த பிஸ்கட் பவுடர் கூட சேர்த்து இந்த பிஸ்கட் பவுடரையும் பாலையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி க்ரீமி கண்டிஷனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து அடிப்பகுதி கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கொஞ்சம் பட்டர் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேக் மிக்சர், அதாவது பிஸ்கட் மிக்சரை வந்து அதில் கொட்டினாங்க. கொட்டினதுக்கு அப்புறம் எந்த கட்டியும் இல்லாமல் கையால் அப்படி அந்த பாத்திரத்தை தட்டி விட்டுட்டாங்க. ஏற்கனவே குக்கரில் வந்து உப்பு வந்து போட்டு வச்சுருந்தாங்க. டென் மினிட்ஸ் வந்து ஹீட் பண்ணுறதுக்காக ப்ரீ ஹீட் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த அதுக்கப்புறம் அதில் ஓப்பன் பண்ணி இந்த ரெடி பண்ணி வச்சுருந்த பிஸ்கட் மிக்சரை உள்ளே அந்த குக்கரில் வச்சு குக் பண்ணுறதுக்காக உள்ளே வச்சுட்டாங்க.
ஏற்கனவே வந்து சாக்லேட் வேறு ஒரு அஞ்சு சாக்லேட் வாங்கி வச்சுருந்தாங்க. டேரி மில்க் சாக்லேட் அஞ்சு, ரெண்டு ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருந்தாங்க. டேரி மில்க் சாக்லேட் வந்து நம்ம கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருந்தாலே சீக்கிரத்துலேயே மெல்ட் ஆயிரும். பட் அப்போ பார்த்து மெல்ட்டே ஆகலை. அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தை லைட்டாக ஹீட் பண்ணாங்க. பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு அதில் இந்த டேரி மில்க் சாக்லேட்டை போட்டதுமே கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இது எதுக்காக அப்படின்னா கேக்கோட டெக்கரேஷனுக்காக தான். அடுத்து இந்த தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுருந்த அந்த பிஸ்கட்டோட க்ரீம் அதை கொஞ்சம் பால் ஆட் பண்ணி கொஞ்சம் க்ரீமி கண்டிஷனுக்கு கொண்டு வந்தாங்க. இதுவும் வந்து கேக்கோட மேல் பகுதியில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இந்த க்ரீம் ரெடி பண்ணாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணாங்க. Thirty to thirty five minutes இருக்கும். குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்டிக்கு விட்டு பார்த்தாங்க. பார்த்தா அந்த ஸ்டிக்கில் வந்து ஒட்டாமல் இருந்துச்சு. ஸோ கேக்கு குக் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாங்க. சூடு ஆறுனதுமே அந்த பாத்திரத்தில் இருந்த கேக்கை ஒரு தட்டில் தட்டி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த டேரி மில்க்லேருந்து ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த க்ரீமை வந்து கேக்கோட மேல் பகுதியில் எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருந்தாங்க. அடுத்து ஓரியோ பிஸ்கட்லேருந்து சென்டர்லேருந்து அந்த க்ரீமில் ரெடி பண்ணி வச்சுருந்த க்ரீமை யூஸ் பண்ணி அந்த கேக்கோட மேல் பகுதியில் happy new year twenty twenty four அப்படின்ட்டு எழுதுனாங்க. இதில் வந்து நம்ம பால் வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கரெக்டாக நம்ம பால் ஆட் பண்ணால் தான் அந்த க்ரீமி கண்டிஷனில் எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா அந்த பால் தான் அதுலேருந்து வடியும். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் எழுதுறதுக்கு வராது. கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் ஆனதுமே வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் கேக்கு கட் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க.
Happy new year to all.
பிள்ளைங்களுக்கு
ஊட்டுங்க ஊட்டுங்க.
பிள்ளைங்களுக்கு
ஆ
ம்.
மாமா வாய் எப்படி தராங்க இன்னும். எங்கள் அத்தை மங்களகரமாக கோயில் போயிட்டு வந்தாச்சு.
கோயில் போயிருந்தாச்சு.
இடியாப்பம்
இடியாப்பம்.
இந்த வருஷமாவது இந்த மாதிரி சிக்கல் எதுவும் இருக்கக்கூடாது இடியாப்பம் மாதிரின்னு நினச்சி இந்த இடியாப்பத்தை வச்சுருக்காங்க.
ஐயோ ஐயோ, பாக்கெட் மாவு இல்லைம்மா, வீட்டில் அழகாக இடித்து தூள் பண்ண மாவு. பாக்கெட் மாவு வாங்கி ஈஸியாக போடலை.
நியூ இயர் அன்னைக்கு காலையில் காலை சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு இப்போ கோயிலுக்கு கிளம்பி இருக்கிறோம். இப்போ நாங்கள் போகிறது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில். இந்த கோயில் வந்து நிறைய படங்கள்லையும் சீரியல்லையும் வந்திருக்குது. இந்த கோயில் வந்து சிவகார்த்திகேயன் நடித்த சீமராஜா படத்தில் இன்ட்ரடக்ஷன் சாங்காக இந்த கோயிலை தான் காட்டியிருப்பாங்க. வாரே வாரே சீமராஜா அந்த பாட்டு தான். அது மட்டும் கிடையாது, நம்ம அண்ணாமலை சீரியல் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு முன்னாடி. சிவகுமார் ராதிகா நடித்தது அந்த சீரியல் கூட இந்த கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி வினித்து யுவராணி நடித்த சக்தி படம், அந்த படம் வந்து ஃபுல்லாக இந்த கோயிலில் தான் வச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டின ரொம்ப புகழ் வாய்ந்த பழைய காலத்து பழமையான கோயில்.
பிரம்மதேசம் கைலாசநாதர் கோயில் அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. இது திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் பிரம்மதேசம் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. அதாவது எங்கள் ஊருக்கு ரெண்டு ஊர் தள்ளி இந்த பிரம்மதேசம் இருக்குது. சிவனோட முன்னாடி இருக்கிற நந்தி காதில் நம்ம என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்ட்டு எங்கள் அத்தை சொன்னதான் உண்டு. ரெண்டு குட்டீஸும் மாறி மாறி நந்தி காதில் பேச ஆரம்பிச்சிச்சு. அண்ணனுக்கு இந்த வருஷமாவது நல்ல புத்தி கொடு அப்படின்ட்டு தங்கச்சியும், தங்கச்சிக்கு நல்ல புத்தி இந்த வருஷத்துலேருந்து வரட்டும்னு அண்ணனும் மாறி மாறி நந்தி காதில் சொல்லி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
அத்தை இப்போ கோபுர தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க.
கோபுர தரிசனம்,
இங்க பாரு, இங்க நின்று இங்க காட்டு, இங்க நின்று பாரு.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
இங்க நின்று பார்த்தா தெரியுமா?
ஐ கோபுர தரிசனம்.
இந்த கோயிலில் சிவனுக்கு தனி சன்னதி இருக்குது. அதே மாதிரி பெரிய நாயகி அம்மனுக்கும் தனியாக சன்னதி இருக்குது. பாப்பா வந்து கோயில் மணியை அடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் தாத்தா வந்து தோளில் தூக்கி வச்சு கோயில் மணியை அடிக்க ஹெல்ப் பண்ணாங்க. பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு வந்தாலே நல்ல நிறைய சுற்று சுற்றுப்பிரகாரம் கொஞ்சம் பெரிய சுற்றுப்பிரகாரமாக இருக்கும். குழந்தைங்க ஓடி விளையாடும், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த வருஷம் நாங்கள் நியூ இயருக்கு இந்த கோயிலுக்கு வந்து இந்த வருஷத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த கைலாசநாதர் கோயில் பற்றிய வரலாறு வந்து ரொம்ப பெருசு. இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோயில், ரொம்ப புனிதமானது. இந்த கோயிலை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பன்னெண்டு மணி ஆனதுனால நான் டோர்லாம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பூசாரி கேட்டதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் திருநெல்வேலி பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயில் பக்கம் வந்துட்டு போங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
பிரசாதம் இலையை பார்த்துக்கிட்டு பேத்தி பிரசாதம் கேட்க எங்க போனாலும் பிரசாதம் வாங்கணும்.
நமக்கு கோயிலுக்கு வரதே பிரசாதத்துக்கு தானே.